இந்த நிகழ்ச்சிக்கு மிக அருமையாக இப்படி நாங்கள் பாடுவதற்கும் வாசிப்பதற்கும் மிக உறுதுணையாக இருந்து இவ்வளவு ஒரு அருமையான ஒரு ஒலிபெருக்கி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கும் நமது ராக்காய் ஒலிபெருக்கி நிலையத்தாருக்கு எங்களது கலைஞர்கள் சார்பாக இந்த ஒரு நூற்றி ஒரு ரூபாயை அன்பளிப்பாக அதை குடிக்கிறார் அப்படிங்கிற. ஏன்னா ஒவ்வொரு ஊரில் மைசரை போட்டு போட்டு தண்ணியை போட்டு தூங்கிறாங்க. அவங்க வாட்டுக்கு போயிட்டு நாங்கள் வந்து கத்திட்டு காசு வாங்கிட்டு வர்றோம். ஆனால் இன்றைக்கி ஒருத்த மாற்றி ஒருத்த உட்காந்து அதை அருமையாக, ஏன்னா அதுதான் அது பழைய ஆளுங்கன்றது. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். வா.
திருப்பதி சென்று
திருப்பதி சென்று திரும்பி வந்தாவோ திருப்பம் தீருமடா, உந்தன் திருப்பம் தீருமடா,
நீ திறந்திட நினைக்கும் கதவுகள் எல்லாம் தானே திறக்குமடா, உந்தன் துன்பம் அகழுமடா, என்றும் துன்பம் அகழுமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா.
உந்தன் திருப்பம் தீருமடா.
ஊருக்கு மறைக்கும் உண்மைகள் எல்லாம் வேங்கடம் அறியுமடா, அந்த வேங்கடம் அறியுமடா. ஊருக்கு மறைக்கும் உண்மைகள் எல்லாம்
வேங்கடம் அறியுமடா,
அந்த வேங்கடம் அறியுமடா. நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா.
உள்ளதை சொல்லி நல்லதை கேட்டால் உன் கடன் தீருமடா.
என்றும் நல்லதே நடக்குமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, தம்பி திருப்பம் கூடுமடா. எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, நெஞ்சம் சமநிலை கிடைக்குமடா.
எரிமலை போலே எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, நெஞ்சம் சமநிலை கிடைக்குமடா. உன் எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் மாறும், நல்லதே நடக்குமடா,
எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் சேரும், நல்லதே நடக்குமடா.
நன்மைகள் கிடைக்குமடா. ஆதியான உயிர் நீதியான திரு வெங்கடேஸ்வரா,
வெங்கடேஸ்வரா
அஞ்சல் என்று பெற ஒன்று காவல் தரு வெங்கடேஸ்வரா,
வெங்கடேஸ்வரா
அன்பு கொண்ட வேத மங்களங்கள் தரு வெங்கடேஸ்வரா,
வெங்கடேஸ்வரா.
அன்பு கொண்ட வேத மங்களங்கள் தரு வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா. நமோ நாராயணா, நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா. சொர்க்க சாம்ராஜ்ய இந்திராதி தேவர்களும் என்ன எதிர்காணில் இருந்த நிலை கண்டு கதி கலங்கி எழுந்து நின்று வணங்குவார். எந்த மக்கள் எப்பொழுதும் உத்திரவாகத்தில் நன்மை உண்டாவதாக இருந்தாலும் பூர்வத்தில் அவரை யுத்தமோ இல்லை வேறு எவ்வித கழகமோ பார்க்கும்படியாக நேரிடும் என்ற ஏற்றமில்லாது வேறொன்றுமில்லை. இல்லாட்டி போனால் கழகப்பிரியா நாரதா என்று என்பது நிலைத்திருக்குமா? பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம், நாதத்திலே வந்து சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, விஷ்ணுவில பிரம்மா, பிரம்மாவில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவிலே தேய்வு, தேய்விலே அப்பு, அப்புவிலே பிருத்திவி, அன்னம், நரகம் ஒரு பட்சிகள் தோன்றி, தாவர சங்க மதிகள் தோன்றி, மறுபடி தோன்றின வழியே ஒடுங்குனோடு ஒடுங்கின வழி, இப்படி எல்லாம் படைத்தாலும் கூட அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோஸ்திர பிரிய சூர்யா, கனிப்பிரிய கந்தா, கழகப்பிரிய நாரதா என்று நான் கலகம் நான் கலகம் செய்யாவிட்டால் என் சிரசாகப்பட்டது ஆயிரத்தெட்டு சுக்குகளாக வெடி எனது அண்ணன் தக்கனிட்ட சாபம். அதனால் கழகம் துவக்க வேண்டும், கழகம் பிறக்க வேண்டும். அதற்கு முன்பு எந்த தொழில் செய்தாலும் அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமுரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் அந்த துந்தி கணபதியை வணங்கிவிட்டால் நன்மைகள் கிடைக்கும், நமக்கு இருக்கும் துன்பங்கள் விலகும் என்றபடி அந்த விநாயகரை தொழுக வேண்டும். எப்படி? அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்க சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை. அண்டம் முழுதும் அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம் அதுவே ஆனை முகம் எனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். யானை முகனை தொழுதால் நவ கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அத்தி முகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி முத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேற யாரோ. ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே, கஜமுக விழியில் காருண்யமே,
கஜமுகினி என்னும் காருண்யமே,
கஜமுக விழியிலும் காருண்யமே, பாடும் உன் வசமே என்றும் ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன் தேவாதி தேவருக்கு அவன் மூத்தவன்.
மதயானை முகத்தோன் நம்மை காப்பவன் தேவாதி தேவர் இவன் மூத்தவன்.
மத யானை மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன் தேவாதி தேவருக்கு அவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்.
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதிக்கையில் பரம் இறைப்பவன், அவன் அசைகின்ற துதிக்கையில் பரம் இறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்,
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்.
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார். அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா, ஆரம்பமே அறிவின் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கஜமுக குருதேவன் இருகுணம் கனிந்தானே,
கஜமுக திருத்தீவன் இரு உள்ளம் செய்தார்.
கஜமுக குருதேவன் இருகுணம் கனிந்தானே. அறியாத சிறியேனை இங்கு பாட வைத்த அந்த ஐந்து
ஐந்து கரங்களே அபயங்களே.
ஐந்து கரங்களே அபயங்களே, கஜமுக விழியில் ஆணுயமே, கஜமுக விழியில் ஆணுயமே. அருளும் பாதம் சரணங்களே என்றும் ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே. நன்றி நன்றி.